கல்யாணி, சேலம். பலன்களை பொதுவாக ராசி நவாம்சம் பார்த்து சொல்வார்கள். ஒரு பழைய புத்தகத்தில் பிராக்கெட்டில் கேரள நூல், தமிழில் மொழிபெயர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, பாவகட்டத்தில் உள்ள கிரகத்தை கொண்டுதான் பலன் சொல்லணும், அதில் மாந்திக்கு முக்கியத்துவம் என்று படித்தேன், எது உண்மை ஐயா என்று கேட்டிருக்கின்றார். பலன்களை பொதுவாக ராசி நவாம்சம் பார்த்து தான் சொல்லுவாங்க. ஆனால் பாவகட்டத்தை பார்த்து தான் சொல்லுங்கிறது தான் உண்மை. பாவச்சக்கரத்தின் அடிப்படையில் தான் கிரகங்களின் பாவ மாற்ற நிலைகளை கொண்டுதான் பலன்களை சரியான முறையில் நிர்ணயம் பண்ண முடியும் என்பது உண்மை. அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கக்கூடிய பாவகட்டத்தில் உள்ள கிரகத்தை கொண்டுதான் பலன் சொல்லணும் என்பது சரியான வழிமுறை தான், சரியான வார்த்தை தான், அதில் தப்பில்லை. அதில் மாந்திக்கு முக்கியத்துவம் என்பது என்னென்றால், மாந்தியை வந்து கேரளாக்காரர் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, தமிழ்நாட்டில் அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா மாந்தியினுடைய செயல் என்ன? அவருக்கு ஆட்சி பலம் இல்லை, பார்வை பலம் இல்லை, எதுவும் இல்லை. அவர் இருக்கும் இடத்தை கெடுக்க பார்ப்பார், அவ்வளோதான். அவருக்கு நட்பு, பகை, நீச்சம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் எந்த வீட்டில் உட்காந்துருக்காரோ அந்த வீட்டை நாஸ்தி பண்ணிடுவார். அந்த வீட்டுக்காரன் பலமாக இருந்தால் இந்த மாந்தியினுடைய அந்த கெடு பலன்களை மீற முடியும். ஆகவே மாந்தி இருக்கும் இடத்தை கெடுத்து விடுவார் என்பதுதான் பொதுவான விதி, ஜோதிட விதி. மாந்திக்கு அதிக முக்கியத்துவம் த வந்து மூல நூல்களில் கூட கொடுக்கல. ஆனால் கேரளாக்காரங்க வந்து அதை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க மாந்தியை. தமிழ்நாட்டில் அதிகமாக பயன்படுத்துறதில்லை. நான் கூட ஜாஸ்தியாக வந்து மாந்தியை வந்து முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் மாந்தி இருந்த இடத்தை கெடுப்பானே, அவன் ஸ்தானாதிபதி எப்படி இருக்கான் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்குவேன். ஸ்தானாதிபதி பலமாக இருக்கானா, மாந்தி நின்ற ஸ்தானாதிபதி பலமாக இருக்கானா அப்படிங்கிறத பார்க்கும்போது மாந்தியினுடைய கெடுபலன்கள் குறையும்.
ஆகவே அவங்க மாந்திக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறாங்கன்னா, அவங்களுக்கு இந்த மாந்தியை பற்றிய ஏதோ ஒரு நுணுக்கமான விஷயம் தெரிஞ்சிருக்குது கேரள பண்டிதர்களுக்கு. ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க, நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளவே தான் அதை வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து குருகுல முறையில் படிக்கிறவங்க ஜோதிடத்தை. நம்மள மாதிரி இருந்தால் இப்போ படித்து கிடிச்சு எல்லாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அவங்க குருகுல முறையில் கிடைத்து கற்றுக்கிறவங்க தான் ஜாஸ்தி. அதிகம் பேர் அப்படித்தான். போன உடனே நின்ற குரு யாராக்கும்னு தான் கேட்பான். இவன் எவ்வளோ அனுபவம் பெற்றவனாக இருந்தாலும் நின்ற குரு யாராக்கும் அப்படின்னு தான் கேள்வி கேட்பான். அந்த குருவை பார்த்துட்டு தான் இவனுக்கு சமாச்சாரம் தெரியுமா, விஷயம் தெரியுமாங்கிறத முடிவுக்கு வருவாங்க அந்த கேரள மக்கள். ஏன்னா கேரள மக்கள் ரொம்ப விழிப்புணர்வு உடையவர்கள். நம்ம ஜனங்களை போல் வந்து ஏதோ ஒன்று சொன்னாங்க கேட்டாங்க போனோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. கேள்விங்கள்லாம் அருமையாக மடக்கி மடக்கி கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் பதில் சொல்லுவாங்க. கேரள பண்டிதர்கள் நல்லா தயாரானவங்க தான் ஒவ்வொருத்தரும். அத்தனை விஷயத்துலேயும் பிரச்சனை முதல் கொண்டு ஜாதகம் பார்க்குறதுலேருந்து கணிதம் போடுறதுலேருந்து அத்தனையிலையும் கெட்டிக்காரங்களாக தான் இருக்காங்க. ஏன்னா கேரள பண்டிதர்கள் கூட எனக்கு பழக்கம் உண்டு. பிஎஸ் ஐயர் கூட இருந்ததுனால கேரள பண்டிதர்கள் நல்ல பெரிய ஜாம்பவான்கள் கூடலாம் எனக்கு பழக்கம் உண்டு. ஆகையினால கேரளாவில் தான் மாந்திக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரு சிலர் எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. மாந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களும் இருக்காங்க தமிழ்நாட்டில், இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்காங்க. நானும் வந்து அந்த நின்ற வீட்டுக்காரனுடைய நிலையை பொறுத்து மாந்தியனுடைய கணக்கை தீர்மானிப்பேன். ஆகையினால இந்த பழைய புத்தகத்தில் கேரளா மொழிபெயர்ப்பில் இருந்த விஷயம் சரியானது தான். ஆகையினால் பாவகட்டத்தில் உள்ள கிரகத்தை கொண்டு தான் பலன் சொல்ல வேண்டும் என்பது உண்மைதான். நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன் அதை பற்றி. ஆகவே அது சரியான முறைதான்.